அட ஓடி வாடா பெரிய தம்பி, பாரக்கது பாத்தும்பி, இவன் காதுல ஒரு கம்பி, அட இருவரும் சேர்த்து வைப்ப அறிவு தாரி கம்பி.
ஐயோ துரியோதன கருமாந்திரம் பண்ணோ.
ஏங்க துரியோதன பொண்டாட்டி என் கூட ஓடியாரா?
அவன்
துணியை ஒழுங்கு மாதிரி நீங்க தான் துவச்சி கொடுக்கணும் நாளைக்கு.
துரியோதன
பண்ற பயப்படாத. துரியோதன உன்னை கருமாந்திரம் பண்ணோ.
ஆ யாரு விட்டா?
துரியோதன மன்னன் தாலியா இருக்கோ. துரியோதன இட்டு போவோ.
யாரு விட்டா? ஆடா வந்தா ஏந்திரு. ஏய் ஏந்திரு. ஏய் யாரு விட்டா? யாரு விட்டா? யாரு விட்டா?
ஆசை அடிக்க கூடாது.
ஏய் யாரு விட்டா?
அதை விட்டுடு மகாராஜா,
ஆசாரி அடிக்கிறீங்க,
ஆ யா என்ன சொன்னா?
அதை விட்டுடு. அவன் என்ன டைலாக் சொல்றான் பாத்தியா? துரியோதன பொண்டாட்டி என் கூட வரேன்னு சொல்றான்.
ஆ
ஏங்க இருங்க, ஏங்க
பயப்படாத.
ஏய் ஏண்டா வேமானி பசங்களா?
அப்புறம் எங்களை அடிச்சீங்கன்னா நாங்க செய்யாம போயிடுவோம்.
டேய் உங்களை வேலை செய்ய கூட்டாந்தா துரியோதன விட்ட அழ எடுக்க துரியோதன கருமாதி பண்ண சொல்லுங்க.
ஆமாங்க. ஏங்க இங்க பாருங்க,
என்ன நடந்தது?
மகாராஜா மகாராஜா எங்களை இட்டு போய் எங்களை இட்டு போய் மரம் வாங்கியிருந்தாங்க.
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? ஆ ஆ என்னப்பா?
நாங்க நல்ல மரமா பார்த்து வாங்கியிருப்போம். இந்த இவ இவங்க இட்டு போன மாதிரி இவன் எனக்கு முன்ன மரம் வாங்கி வந்தான் போய்
ஆ
சொல்லு சொல்லு, இந்த பிராமண பையன்
அந்த மரத்துல எந்த
ஆ
எவ்வளவு பெரிய கருவு பாருங்க.
கருவு பாருங்க, கருவு பாருங்க.
டேய் மரம் மரம் நீ தான் வாங்கியாந்தியா? ஏன் நீ போய் வாங்கி?
கழிச்சு நான் வச்சேன்.
ஏய் இருப்பா, அடிச்சுட்டு விடுவானா? ஏம்பா மரம் வாங்க அவங்கள கூப்பிட்டு போவ, நீ எதுக்கு போன?
நான் இட்டுக்கோங்க.
ஏன்?
அவன் ஆயிரம் ரூபாய் நீயா?
ஓ அவங்க இட்டு போனா அவங்க கமிஷன் வச்சிருவாங்க. அவங்க இட்டு போனா கமிஷன் வச்சிருவாங்க.
நான் போய் வாங்கினா.
நீ வாங்கிட்டு வந்த நல்ல மரம் வாங்குறதில்ல, நல்ல மரம் வாங்க.
ஆமா, என்ன பண்றது?
எவ்வளவு பெரிய கருவு பாருங்க.
ஐயோ எப்பா எதனா பண்ணு.
அதெல்லாம் அடி அடி
என்ன பண்ண போற இப்ப?
அடுத்து எடுத்துடலாமா?
அடி அடியா
எடுத்துரு, அடுத்து எடுத்துரு.
ஏய் வாழ்க்கை என்ன ஆகுது?
வாங்க போய் விடாது.
உங்க அம்மாப்பா
ஆ பத்திரி போறேன்,
மூத்த கவலை அடிக்கிறது.
பத்திரி போறா.
நீ ஏன் அங்க மூஞ்சி வச்சு
ஏய்
பட்டணம் மாதிரி.
பட்டணத்து மாறி மகிழ முத்து
பட்டணத்து மகிழ மாறி
மரத்தை நல்லா செத்து
ஆ சரி.
அவ இருந்தது பதினாறு காணி சொத்து.
பட்டணத்து மகிழ மாறி முத்து
ஏய்
துரியோதன பொண்ணு அவன் பொண்ணு ஐஸ்காரன் இட்டு போவோம்.
அது மாரி கேட்டு போ, அது மாரி கேட்டு போ.
நீ உன் முன்னாடி தாலி எடுக்கோ.
யாரு கொண்டாடி தாலி? யாரு யாரு கொண்டாடி?
உன் வீட்டை இலவு எடுக்கோ.
ஏய் யார் அடிப்பா?
உன் வீட்டை கருமாந்திரம் பண்ணு.
அடங்க வாயிலே கொடுத்து அடிப்பா.
ஏய், கெட்டிக்கார பொண்ணு என் கூட வர.
அது மாதிரி அம்மா சொன்னா கேளுங்கடா.
கெட்டிக்கார பொண்டாட்டி வாங்கி
டேய் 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 இப்போ என்ன ஆச்சு?
என் கூட பொண்ணு வேணாம், பொண்ணு வேணாம்.
ஆ
கெட்டியார முன்னாடி மாறி மாத்தி இட்டு போவோம்.
அவ அவ ஏற்கனவே எட்டு போயிட்டான்.
ஆ அவன் ஆனா புத்தி அவனுக்கு, அவன் ஆனா அறிவு அவனுக்கு.
சரி இப்போ என்ன ஆச்சு? ஐயோ ஐயோ என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
பாருங்க இந்த
அறிவுக்குதா உனக்கு?
எவ்வளவு பெரிய சந்து பாருங்க.
மரத்துல பாருங்க, தேவர் போற பாருங்க.
ஓட்ட
டேய் ஏன்டா முண்டா? டேய் கண்ணு தெரியாத நொல்ல பாத்தியா?
மரம் எவ்வளவு ஸ்டைலா பாக்குது பாரு.
ஏன்டா கண்ணு தெரியாத நொல்ல இது மாதிரி இடம் மாதிரி எத்தாருவ?
நவுந்து படுத்து
அவசரம் ஓட.
ஏம்பா இப்போ சாச்சி எதனா
ஆ
சொல்லுங்க ஐயா.
ஒரு யோசனை நீயே சொல்லு, என்ன பண்ணலாம்?
ஏங்க நான் கண்ணு அறுத்துட்டேன்.
ஏய்
ஆ
அடிச்சிடலாம், அடிச்சிடலாமா?
அந்த கருவு அந்த
அச்சு அச்சு அப்படியே ஆ
அடிச்சிடலாம்.
அடி போன பாரு அடியா.
வாழ்நாள் பூரா என்ன பண்றது?
வெளியே வராதுன்றியா?
லாக்கா லாக்கா ஆயிடும்.
வெளியே வரவே தேவையில்ல, அதை அப்படியே அடிச்சு விடு.
யாரு விடு.
ஒரு நாளைக்கு முடிஞ்சா திறந்து விடலாம் விடு.
ஏந்திரா.
ஏ தர தர பிடிக்கிட்டியானோ?
கோயில மாட்டி
இந்தாண்ட இந்தாண்ட வா, இந்தாண்ட.
கோவில மாட்டிருப்பது வாச்சி.
டேய் டேய் இங்க வா.
ஏய், அவன் அவன் அவன்
இந்தாண்ட ஒரு ஆள்
இவனை விட வேற ஆள் இருக்கு.
கெட்டிக்கார வந்துடுற. ஏன் இன்னும் மண்டபம் கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க? ஏன் இப்பயே பாடுறாங்களா?
ஏய் காட்டுமா.
மண்டபம் கட்டும்போது எந்த பாட்டு பாடுறாங்க?
ஏய் ஓடா.
போட்டா
சரி போ, டக்குனு போய் பார்த்துட்டு வந்து.
மகாராஜா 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 பார்த்தையா மண்டபம் மண்டபத்தை?
இப்ப சாஸ்திரி. ஏய் ஏய் ஏய். அடடடடடா. மண்டபம் அற்புதமாகுது.
ஆ பண்ணிட்டு நான் போகும்போது
ஆமா,
மாமா எங்கிறாரு? மாமா மாமா
கூப்பிடுவோம் மாமாவை.
இரு, வீடியோ எடுக்கணுமா?
இங்கே பாருங்க, சாஸ்திரி பெண்களை பாருங்க.
மகாராஜா, மண்டபத்தை பார்த்தா?
மாமா மாமா மாமா, மண்டபத்தை பார்த்தாயா? நான் எதிர்பார்த்ததை விட இந்த சிவசாஸ்திரிகள்
பேசாத.
ஆமா ஆமா,
சிறப்பாக செய்திருக்கிறார்கள். பள்ளியினாலே தூண் அமைச்சுக்கிறாங்க பாரு மாமா.
அருமையா இருக்குதா இந்த மண்டபம்?
சிவசாஸ்திரிகளே, மண்டபத்தை பார்த்தேன், மனம் மகிழ்ந்தேன்.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா, நூதனமான முறையில் தான் ஏற்பாடு.
ஆனால் ஒன்று, மண்டபத்தை ஏற்படுத்தும் போது நூதனமான முறையில் இருக்கணும், விசித்திரமா இருக்கணும்னு சொன்னேனே.
அதே போல ஏற்பாடு பண்ணிடுறோம்.
இந்த மண்டபத்துக்கு என்ன சிறப்பு?
மண்டபத்தை கையாட்டினா கையாட்டம், மண்டபத்தை கையாட்டினா கையாட்டம், காலாட்டினா காலாட்டம், பேசுனா பேசும், கேள்வி கேள்னா கேள்வி கேளும், இடினா இடியும், ஏந்துனா ஏந்திருக்கும்.
அது கையாட்டினா கையாட்டும், காலாட்டினா காலாட்டும், பேசுனா பேசும். ஏய்யா ஆ அப்படியா?
ஆமா, பார்க்கணுமா?
இதை நான் பார்க்கணும். மண்டபத்தை கையாட்ட சொல்லு பாப்போம்.
ஆ, கையாட்டு மண்டபமே கையா டாய் டமிக்கியா டாய் டாய் கையாட்டு மண்டபமே கையாட்டு
கையாட்டு மண்டபமே, கையாட்டு மண்டபமே, கையாட்டு
ஆ அருமை அருமை, நிறுத்து நிறுத்து.
கையாட்டுதா?
ஆ அடுத்து காலாட்ட சொல்லு.
அடுத்தது என்ன ஆட்டணும்? காலாட்டு மண்டபமே காலாட்டு மண்டபமே.
காலாட்டு மண்டபம். ஏன்டா கால் மண்டபம்
ஆ ஸ்டாப்.
ஓ
ஸ்டாப்.
ஒன் டைம்.
சரி, இந்த மண்டபத்தை வாய் திறந்து சிரிக்க சொல்லலாம்.
அடுத்து என்ன சொல்றீங்க? ஆ சிரிங்க மண்டபமே சிரிங்க.
வாயா மனசு சந்தோஷமா இருக்குது.
ஆ கேள்வி கேட்க சொல்றீங்களா?
இந்த மண்டபத்தை
ஆஹா, ஏங்க ஏங்க
ஆ
அழ சொல்லுங்க பாக்கும்.
இரு, அப்புறம் சொல்லுவான்.
ஆ ஆ ஆட்டும்.
சூத்தாட்டுமா மண்டபம்? சூத்தாட்டு சொல்லு.
சூத்தாட்டு மண்டபமே சூத்தாட்டு மண்டபமே சூத்தாட்டுதுங்க.
இந்த மண்டபம் அழுவுதான்னு பாக்க, அழுவு சொல்லு.
ஆ ஆ மண்டபமே அழுவுங்க.
நிறுத்துறா எப்ப
ஆ ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
நிறுத்துங்க.
சரி
அவன்கிட்ட அழுவ வந்து போச்சு, ஓன்னு ஒப்பாரு வைக்குது.
அப்புறம் தான் வேலை. அப்புறம் தான்
ஏங்க
சரி, இந்த மண்டபம் வாய் திறந்து பேசுமா?
சூப்பரா பேசும் மண்டபமே வாய் தட்டு பேசும்.
முதல்ல பேச சொல்ல. ஐயோ நிறுத்த சொல்றா.
துரியோதனன் வரணும் சாப்பிட்டா.
ஏய், வாத்தா அம்மால இருந்து துரியோதன பொண்டாட்டி வாரம் சகுனி போட்டா என்னடா இது?
ஆ அப்புறம் நான் கேக்குறீங்க.
நான் என்ன சொல்றேன், இந்த மண்டபத்தை என் பின்னாடியே நடந்து வர சொல்றியா?
ஆ ஆ ஆ நடந்து வர சொல்றேன்.
நடந்து வர சொல்லு.
மண்டபமே நடந்து வா.
நடந்து வா, மண்டபமே நடந்து வா.
என்ன உன் மண்டபம் பொறுமையா நடந்து வர?
டேய் சீக்கிரம் வா, மண்டபமே சீக்கிரம் வாங்க. ஆ மண்டபம் வந்து இல்லைங்க.
திப்பா சாஸ்திரியே, திப்பா சாஸ்திரியே, மண்டபம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஆ ஆ ஆமா
இம்மா தூரம் நான் போறேன், என் கூடவே நடந்து வருது.
ஆமா, பார்த்தது கிடையாது.
இது போல ஒரு மண்டபத்தை நான் பார்த்ததே இல்லை. இந்த மண்டபத்தை என்ன பேச சொல்லலாம்?
மண்டபமே வாய் திறந்து பேசு.
என்ன?
ஏய் ஏய்
தூமையா தூமையா ஏயா,
Hi hello.
ஆ
நல்ல வார்த்தை எதுவும் கத்துக் கொடுக்குறியா?
ஆ ஓல்டன். ஏங்க எங்க பாத்தியா சுத்தி இருக்கிறமா கால் புறம் ஒழுங்கா தான் இருக்கும்.
சொல்லு. தூம தூம என்னது தூமையா?
அந்த நடு மண்டபம் தான் ரொம்ப அது அதிகமா இருக்குது.
நானு
அது அது காலை சோக்கி ஒரே அடி அடிக்க போறான்.
சரி, இது மட்டும்தான் சிறப்பா? இது வேற எதனா சிறப்பு இருக்குதா?
இடினா இடியும், ஏத்துனா ஏந்திருக்கும்.
ஐயா எங்க இடி சொல்லு பாரு.
மண்டமே இடிஞ்சு போங்க.
ஐயோ ஐயோ, டேய் டேய் டேய், மண்டபம் பூரா இடிஞ்சு போச்சு. எப்பா சிப்பா சாஸ்திரி, மண்டபத்தை எழுப்பா.
ஓ ஆச்சாரி பட்டோட தீத்தா தான் மண்டபம் எழுப்போம்.
அது இன்னும் மாட தீக்கல.
என்னன்னா கணக்கு வழக்கு ஒழுங்கா தீக்கல இன்னும்.
ஏய், எப்ப உனக்கு கொடுக்கணும்?
ஏங்க இன்னும் பைசா கூட தரலங்க எங்களுக்கு.
ஏரியா ஏங்க வணக்கம் வணக்கம்.
ஏய், இரியாவா?
நீ போய் நாட்டாம காசு வாங்கி அம்மா வந்து தீத்தா தான் மண்டபம் ஏந்திருக்கும். அது வரைக்கும் ஏந்திருக்காது.
அம்மா தீர்க்க முடியாதுங்க.
அதெல்லாம் முடியாது. உட்காந்துக்கிறா பேர் அதை உட்காந்துக்கிறாங்க.
சபாகம் நினைச்சா சபாகம் தான் அம்மா தீர்க்க முடியும்.
நாட்டாம போய் வாங்க. அது அதெல்லாம் முடியாது. போடா
என்னடா சொல்றேன் நான்?
போங்க உட்காந்துக்கிறான் பாரு வாங்க. யாருக்கிட்ட ஒரு ஆளுகிட்ட.
ஏய், உன் வேலை செஞ்சவங்களுக்கு துரியோதன சம்பளம் கொடுக்கலன்ற பேர் வரக்கூடாது,
ஓ கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
ஆ ஆ அடுத்து என்ன பண்ண?
புரியுதா? வாங்கி கொடுத்துடணும். அதனால எப்படியே அப்பா எப்படின்னா எழுப்பிடு.
ஆ ஆ மண்டமே ஏந்திருங்கள்.
ஆ.
பாத்தியா? ஆ.
மாமா.
ஆ மரும.